Karur ல 41 பேர் இறந்து போன பிறகு விஜய் அவர்கள் வாய் திறக்காமே இருந்தார். நேற்றைக்கு கூட அவர் வீட்டிலேருந்து வெளியே வராரு. ஆனால் பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு தான் போறாரு. அங்கே முன்ஜாமீன் வாங்குவதிலிருந்து என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ அத்தனை விஷயங்களும் தனக்காக மட்டும் செஞ்சுட்டு மறுபடியும் நீலாங்கரையோட வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு இந்த விஜய். இப்போ வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. குறைஞ்சபட்சம் நம்ம என்னங்க பேசுவோம், நம்மளால நம்மளை நம்பி வந்த மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, அதற்கு நாமளே காரணம் இல்லை என்றாலும் கூட என்ன சொல்லுவோம், மன்னிச்சுக்கங்க அப்படின்ற மன்னிப்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். நீங்க விஜய் வெளியிட்ட அந்த 4.5 நிமிஷம் வீடியோவில் மன்னிப்பு அப்படின்ற வார்த்தை கூட ஒரு இடத்துல கூட உங்களால பார்க்க முடியாது. அப்ப இவர் என்ன சொல்ல வருகிறார், இந்த சம்பவத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த சம்பவத்திற்கு நான் பொறுப்பேற்க முடியாது, நான் பேச வர்றேன், நீ பார்த்து செத்தேனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்ற கண்ணோட்டத்துல தான் இந்த விஜய் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். மன உளைச்சல்ல இருக்கின்றார். உங்க மன உளைச்சல் என்ன பிரயோஜனம்? அந்த 41 குடும்பத்திற்கு எந்த வகையில உதவ போகுது? ஏதாவது அடிப்படையில நீங்க பேசுவது உண்மை அப்படின்னு இருக்கா? உங்களுக்கு உண்மையிலே மன உளைச்சல் இருந்தா அதை எப்பங்க நீங்க வெளிப்படுத்தியிருக்கணும்? திருச்சி ஏர்போர்ட்ல உங்களை சுற்றி பத்திரிகையாளர் ரெண்டு கொண்டு 30 பேர் இறந்துட்டாங்கங்க, நீங்க என்னங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தலை தெறிக்க ஓடுனீங்களா இல்லையா? ஏன் அந்த இடத்துல நீங்க ஸ்பாட்ல வந்து பேசியிருக்கலாம்ல? இவர் சொல்றாருல, karur நான் மீண்டும் போனால் அதை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்றாருல. அப்ப திருச்சி ஏர்போர்ட்ல யார் உங்களை வந்து பிரச்சனை பண்ண போறா? பாதுகாப்புக்கு சிஆர்பிஎஃப் வீரர்ல இருந்து இஜெட் பிரிவு பாதுகாப்புல இருந்து எல்லாம் வச்சிருக்கிறீங்கல்ல. அப்போ அந்த இடத்துல பிரஸ் மீட்டை பார்த்துட்டு நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேங்க, எனக்கு இந்த சம்பவம் நடந்தது என்னால் புரிஞ்சுக்கிறவே முடியல, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, இப்படி ஒரு சம்பவம் நடந்து இறந்து போயிட்டு இருக்கிறாங்க மக்கள், உடனடியாக தவெகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மக்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கணுமா இல்லையா? உண்மையிலே மன உளைச்சல் இவருக்கு இருந்துச்சு அப்படின்னா திருச்சி ஏர்போர்ட்ல பிரஸ் மீட்டை சந்திச்சிருப்பாரு, சென்னை ஏர்போர்ட்ல பிரஸ் மீட்டை சந்திச்சிருப்பாரு, இல்லையா மறுநாளே வீட்டுக்கு எல்லாரையும் வர வச்சு இல்லை ஆஃபீஸ்க்கு வர வச்சு பிரஸ் மீட்டை சந்திச்சு இதை பேசியிருப்பார். பேசவே இல்லையே. ஏன்? ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்றக்காகவா? உங்க ஆட்கள்லாம் தலைமறைவாயிட்டாங்க, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்க நேரம் இல்லை, அதனாலதான் அந்த லேட்டா ஒரு வீடியோ உங்களுக்கு வெளியே வருதா? இவர் சொல்றாருல, Karur க்கு போனா பிரச்சனை வரும், மீண்டும் ஒரு அசம்பாவிதம் வந்துடும் அப்படின்னு சொல்லி. ஏன் நீங்க போனாதானே அந்த பிரச்சனை வரும்? புஸ்ஸி ஆனந்த் யாருக்கு தெரியும்? ஆதவ அர்ஜுனாவை யாருக்கு தெரியும்? வெங்கட்ராமனை யாருக்கு தெரியும்? ராஜ்மோகனை யாருக்கு தெரியும்? அருண் ஐஆர்எஸ் ஆபீசர் ஒருத்தர் இருக்காரு, அவரை யாருக்கு தெரியும்? ஏன் அவங்கள அனுப்பி வச்சிருக்க வேண்டியதானே? நாங்கள் எங்களுடைய கட்சி தொண்டர்களை நீங்கள் வழிநடத்தி கொண்டு போங்க, ஹாஸ்பிட்டலில் மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுங்க, பிளட்டு கொடுக்கணுமா பிளட்டு கொடுங்க, என்னென்ன பண உதவி வேணுமா பண உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கீழ்மட்ட நிர்வாகிகளை அனுப்பியிருக்கலாமே. அவங்க போனாலும் அசம்பிதம் வந்துருமா? இதை நம்புறதுக்கு எங்களுக்கு என்ன காதுல பூ வச்சிருக்காங்களா? என்ன விஜய் பேசுறீங்க? எவ்வளவு அப்பட்டமான ஒரு நடிப்பை ஒரு வீடியோவாக நீங்க வெளியிட்டிருக்கீங்க. பார்க்க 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 கொந்தளிப்பு கோபம் வருது. இவர் சொல்றாரு, அந்த இடத்துல பேசுனது தவிர நாங்க என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றாரு. அந்த இடத்த தேர்வு பண்ணதே நீங்க தப்பு தானாங்க.
நீங்க கோர்ட்ல நீதிபதி அழகா கேட்கிறாரு, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு எப்படியா கால்குலேட் பண்ண? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வேற, வார லீவு நாள் வேற, காலாண்டு லீவு வேற விட்டுருக்குறாங்க, நீங்க டாப் ஸ்டார் வேற, பெண்கள்ல இருந்து எல்லாரும் உங்களை பார்க்க வருவாங்க, எப்படி நீ கால்குலேட் பண்ண அப்படின்றதுக்கு இந்த தாவைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, தொகுதிக்கு 2000 பேர் வருவாங்க நான் கால்குலேட் பண்ணோம், சனிக்கிழமை வார நாள் அப்படின்றனால சம்பள நாள் அப்படின்றதுனால யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சோம். எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். ஏங்க நாகப்பட்டினத்துல இதே விஜய் என்னங்க சொன்னாரு, சனிக்கிழமைக்கு இப்பதான் நீங்க ஃப்ரீயா இருப்பீங்க, எல்லாரும் நீங்க வந்து பார்க்கலாம் கேட்கலாம், அவன் உங்களை சந்திக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் சனிக்கிழமையே தேர்வு பண்ணி சொன்னாங்களா இல்லையாங்க? வார சனிக்கிழமை சம்பள நாள் அப்படின்றது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். இன்னும் எந்த காலத்துல இருக்கிறீங்க? சம்பளம் என்ன எல்லாருக்கும் சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? எந்த கம்பெனியில் அது நடைமுறையில் இருக்கு? அப்போ எவ்வளவு பெரிய ஒரு மோசடியான ஒரு வார்த்தை இந்த இடத்தை தேர்வு பண்ணதிலே இருக்கு அப்படின்றத பாருங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு குறுகலான இடத்தை தேர்வு பண்ணிட்டு இடத்துல வந்து பேசணும் தவிர எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றாரு. அந்த இடத்துக்காவது ஒழுங்கா வந்தீங்களா? 12 மணிக்கு தானே வர்றதாக இருந்துச்சு, நீங்க 4:45க்கே கரூருடைய மாவட்ட எல்லைக்கு வந்தீங்களா இல்லையா? கட்டாயப்படுத்தி போலீஸ் எவ்வளவு சொல்லியும் கூட வேலாயுதம் பாலத்திலையும் தவிட்டு பாலத்திலையும் ராங் ரூட்ல போயிருக்கிறாரு, வேணும்னே லேட் பண்ணியிருக்கிறாரு. வேலுச்சாமிபுரம் சங்ஷனுக்கு இவர் வந்து எத்தனை மணிக்கு முன்னாடி 6 மணிக்கே வந்துடுறாருங்க. வந்துட்டு மீண்டும் அங்க வந்துட்டு ரோட் ஷோ மாதிரி மேலே ஏறிண்டுக்கிட்டு தொண்டர்களுக்கு டாட்டா காமிட்டாரு. இப்படி லேட்டாக்குனது காரணம் என்ன தெரியுமா? இவர் முதல்ல கரூருக்கே இவர் வந்திருக்க கூடாது. இவருக்கு இந்த வாரம் சனிக்கிழமை எங்கெங்க மீட்டிங்கு? திருவள்ளூர்லையும் வடசென்னையிலும் தான் மீட்டிங். எதற்காக கரூருக்கு மாத்தினாரு? கரூர்ல முப்பெரும் விழாவை இங்க திமுக நடத்தின உடனேயே senthil balaji அதுல எத்தகைய எதிரிகள் வந்தாலும் நாங்க வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி பேசின உடனேயே இவருக்கு ஈகோ கிராஸ் ஆயிருக்கு. ஈகோ கிராஸ் ஆகி தான் திருவள்ளூர்லையும் வடசென்னையும் நடத்த வேண்டிய மீட்டிங்கை கரூருக்கு திடீரென மாத்துறாரு. எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ண முடியல அவங்க கட்சி நிர்வாகிகளாலேயே. அவ கரூருக்கு மாத்தின இவர் கூட்டத்தை அதிகப்படுத்தி காட்டணும் அப்படின்ற அந்த சைக்கோ மனநிலை இருக்கு தெரியுமா? இந்த சைக்கோ மனநிலை, இந்த பவுன்சர்கள் போட்ட அந்த வீடியோவை நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சைக்கோ மனநிலையில் இவர் என்ன பண்றாரு, அதாவது நிறைய இடங்கள்ல நிறுத்தி நிறுத்தி வேண்டுமென்றே தாமதப்படுத்துறாரு. அப்பதான் கூட்டங்கள் நிறைய வரும் அப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்குள்ள லைட் ஆஃப் பண்ணி சட்டரை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இவர் போய் உள்ள போய் உட்காந்துக்கிறாரு. ஏன்? அப்பதான் வந்துட்டு விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்டம் பார்த்துட்டு போயிடாம விஜயை பார்க்கணுமே அப்படின்றக்காகவே ஸ்பாட்டுக்கு வருவாங்க. அங்க ஏற்கனவே 20,000 பேர் இருக்கான், இவர் ஒரு 5,000 பேரை கூட்டிட்டு வராங்க. கூட்டி 25,000 பேர் ஒரே இடத்துல குழும்புறாங்க. கண்டிப்பாக உயிர் சேதம் ஏற்படும், வேணா விஜய் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்ட போதும் கூட அதெல்லாம் முடியாது, நான் உள்ள போய் தான் பேசுவேன், 50 மீட்டர் முன்னாடி பேசுங்கன்னு சொன்னப்ப கூட அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி முன்னாடி போய் பேசுனது ஏன்? உங்க ஆதவ அர்ஜுனர்கிட்ட போலீஸ் சொன்னாங்களா இல்லையா, நாங்கள் முன்னாடி தான் பேசுவோம், அங்கதான் மீடியா இருக்கு அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு உள்ள போனீங்களா இல்லையா? எப்படிப்பட்ட ஒரு குரூர மனநிலை. இந்த குரூர மனநிலை, விஜய் ஒரு சைக்கோ மாதிரியான ஒரு ஆள் அப்படின்றதுக்கு ஒரு பவுன்சர் வீடியோ காட்டுறேன் பாருங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு, அந்த வீடியோ பாருங்க.
அவர்
சொல்ல சொல்ல நம்ம யோசிச்சுக்கலாம்.
கேரவன்லேருந்து இறங்கி வராரு.
ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அவர் பக்கத்தில் யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு கை காமிக்கிறாப்புல. அந்த நடுவில் அந்த இது மாதிரி வேலி மாதிரி போட்டிருக்காங்க, ஆடியன்ஸ் யாரும் வரவிட. கை காமிச்சிட்டு இப்படி வந்துட்டாரு. அந்த வேலியை பிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடி வராங்க எல்லாருமே. இவரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறோம் நாங்கள். கேரவன் எடுத்துமே விட்டோம், எல்லாம் கேரவனாண்டு வந்துட்டாங்க. கேரவனாண்டு வந்துட்டு ஃபோட்டோ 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 கேட்குறாங்க. இவர் என்னை மட்டும் உள்ளே கூப்பிட்டு யாரையும் அனுப்பாத சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே சார். இறங்கும்போது சொல்கிறாரு, பாத்தியா நம்மளோட கெத்து. அது இவரே பிளான் பண்ணி, உங்களுக்கு புரியுதுங்களா,
கூட அதான் அது இருக்கும்.
இல்ல இல்ல, எனக்கு இப்பதான் புரியுது. ஓகே.
சும்மா இருந்த ஆடியன்ஸை உசுப்பேத்தி விட்டு இவர் கேரவனில் ஏறிட்டார். இறங்கும்போது சொல்கிறார் பொறுமையாக அந்த பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்டு கிட்ட.
இதுல அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு லீடிங் ஸ்டார் விஜய் தான் சொல்றாங்க. அவர் வந்துட்டு அவரை பார்ப்பதற்காக அவருடைய ரசிகர்கள் அத்தனை பேருமே ஒரு இரும்பு பேரிகேட்டுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அந்த பேரிகேட்ல இவர் என்ன பண்றாரு, எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இப்ப பாரு நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேரவான்ல இருந்து இறங்கி கையை காட்டுறாரு. கையை காட்டினோடனே ஒட்டுமொத்த ரசிகர்களும் பேரிகேட்டை உடச்சிக்கிட்டு வெளியே வர்றாங்க. நாங்க இவரை உடனடியாக கேரவன்ல தூக்கி உள்ள போய் வைக்கிறோம். உள்ள போய் வச்சோன்னு இவர் என்ன சொல்றாரு, பாத்தியா என் பவரை, நான் கை காமிச்சோன்னே எவ்வளவு பேர் ஓடி வந்தான் பாத்தியா, யாரையும் உள்ள விட்டுறாத அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி ஒரு பவுன்சர் பேசினாருங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, திட்டமிட்டு தன்னுடைய ரசிகர்களை இவரே இப்படி தூண்டி விடுறாரு அப்படின்றாரு. அப்ப எவ்வளவு பெரிய மனநிலை பாருங்க, இவருடைய மனநிலை எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னு. இதே மாதிரி தான் பஸ்ஸுக்குள்ள உள்ள உட்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாண்டாரு. அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? இன்னொரு வீடியோ காட்டுறேன் பாருங்க, அதுல கழுத்து இருக்கிற மாதிரி பண்றாருங்க. இதெல்லாம் ஒரு தலைவர் பண்ண வேண்டிய வேலையா? குற்றத்தை இவர் மேல வச்சுக்கிட்டு குறைஞ்சபட்ச மன்னிப்பு இல்லாம தான் வந்த ரசிகர்களை வேண்டுமென்றே கூட்டத்துக்குள்ள உள்ள கூட்டிட்டு வந்து பிரச்சனையை கிளப்பியிருக்கிறாரு இந்த விஜய். இதுல என்ன சொல்றாரு, என்னை என்ன வேணாலும் பண்ணுங்க, பழி வாங்குங்க, சிஎம் சார் நீங்க வந்து என்னுடைய தொண்டர்களை பழி வாங்காதீங்கன்றாரு. எவ்வளவு பெரிய கேடு கட்டத்தோடைய உச்சம் பாருங்க. முதலமைச்சருங்க, அவர் மீது, அவர் வந்து விஜய் மீது குற்றச்சாட்டை வைக்கலாம் வெளிப்படையாக. ஆனா முதலமைச்சர் ஒரு வீடியோ வெளியிட்டார்ல, அதில் என்ன சொன்னாரு, எந்த கட்சி தலைவருமே தான் தொண்டர் சாகணும்னு நினைக்க மாட்டாங்க, எந்த கட்சியும் இதுல குறை சொல்வதற்கு எந்த இதுவுமே இல்லை, சம்பவம் நடந்துருச்சு, ஒரு துயர் சம்பவம் அப்படின்னு தானங்க பேசினாரு. விஜய் அந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசினாருங்க. ஆனா இந்த விஜய் என்ன பண்றாரு, முதலமைச்சர் மீது பழிய போடுறாரு. அது எப்படி 5 மாவட்டத்துல எதுவுமே நடக்கல, கரூர்ல மட்டும் நடக்குது, உண்மை karur மக்களுக்கு தெரியும், வெளியே வரும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எந்த இடத்துல நடக்கலையா? பட்டியல் நான் சொல்லவா, விக்கிரவாண்டியில மட்டும் 44 பேர் மயங்கி விழுந்தாங்க, மதுரையில 16 பேர் மயங்கி விழுந்தாங்க, நாமக்கல்ல 34 பேர் மயங்கி விழுந்தாங்க, அதுல 4 பேர் அன்கான்சியஸ். திருவாரூர் மீட்டிங்லேயே மயங்கி விழுந்த வீடியோக்கள் இருக்கு. சென்னையில நீங்க ஒரு முதல் போராட்டத்தை நடத்துறீங்களே, எத்தனை பேர் மயங்கி விழுந்தான் சொல்லவா, கணக்கு காட்டவா? சொல்லிக்கிட்டே போலாங்க. ஒவ்வொரு மீட்டிங்கிலுமே திட்டமிட்டு இவர் ஏற்படுத்தக்கூடிய தாமதத்தினால சாப்பிடாம இருந்து பாத்ரூம் போகாம இருந்து டீஹைட்ரேட் ஆகி அத்தனை பேரும் உயிருக்கு போராடி அவரை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே ஒண்ணு கூடி இருக்கா. மரத்து மேலே ஏறுறான், ஜென்ரேட்டர் ரூம்குள்ள போறான். இது யாராவது தடுத்தார் அவர் விஜய்? நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சியோட சதின்னு சொல்றாருல, வந்து கம்பு வச்சு அடிச்சாங்க, கத்தியை வச்சு கீறினாங்கன்றாருல, இவர் முன்னாடி தான் நடந்திருக்கும் அது. உடனடியாக போலீஸ் ஏங்க தடியடி பண்றீங்க என்னுடைய தொண்டர்களை அப்படின்ற வார்த்தையை அவர் கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? இப்ப போலீஸ் தடியடி நடத்தினாலும் பரவாயில்ல அமைதியா இருப்பேன்னு இருந்தீங்களா? அப்ப இது அப்பட்டமான பொய் அப்படின்றது தெரியுதா? மின்சாரம் துண்டிச்சிருச்சு அப்படின்ற பொய்யை பரப்புறாங்க. மின்சாரம் துண்டிச்சிருச்சு எப்போ? இவங்க மின்சாரம் தான் துண்டிச்சிச்சு, அரசாங்கத்தோடைய மின்சாரம் துண்டிக்கல. ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
சாலையோரம் ஜெனரேட்டர்கள் வைக்கப்பட்டு இருந்த தடுப்புகளை பொதுமக்கள் உடைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போது விஜயின் பரப்புரை ஏற்பாட்டு குழுவை சேர்ந்தவர் ஜெனரேட்டரை ஆஃப் செய்தார். இந்த காட்சியை நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சி பதிவு செய்துள்ளது.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு 20 அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
ஜென்ரேட்டருக்குள்ள உள்ள பூந்து போறான், பேரிகேட்டை உடச்சிக்கிட்டு அந்த தகர டப்பா உடச்சிட்டு உள்ள போறான். ஜென்ரேட்டர்ல கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஜென்ரேட்டரை வச்சுதான் விஜய்க்கு வந்து அந்த பிளாஷ் லைட்டை வச்சு வெளிச்சம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஜென்ரேட்டருக்குள்ள போய் ஏறினோடனே கருகி செத்து போயிடுவான், சாக்கடைச்சு செத்து போயிடுவான்றக்காக தவெக துண்டு போட்ட நிர்வாகி தான் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்றாரு. நீங்க அந்த வீடியோ காட்சியை பார்த்தாவே தெரியும், ஆஃப் பண்ண உடனேயே அந்த பகுதி மட்டும்தான் ஆஃப் ஆயிருக்கும். ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, அதுல மின்சார விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகி இருட்டாக இருக்கக்கூடிய பகுதியில் இருந்தாலும் கூட மின்சார விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஏன்? மின்சாரத்தை தமிழ்நாடு அரசு கட் பண்ணலை, இவங்க தான் ஜென்ரேட்டர் மேலே ஏறினதுனால மின்சாரத்தை கட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபிளாஷ் லைட்டை மட்டும் கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவங்களே மின்சாரத்தை கட் பண்ணிட்டு, அதை தப்பு சொல்லலை, கட் பண்ணதுனால தான் உயிர் பொழைச்சான், இல்லைன்னா கருகி இருப்பான் கரண்ட்டில். அப்போ இவங்களே வந்து மின்சாரத்தை துண்டிச்சுட்டு மின்சாரத்தை துண்டிச்சுட்டாங்க அப்படின்றாங்க. இதுல ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாரு. எந்த அளவுக்கு பாருங்க, விஜய் மட்டுமல்ல, விஜய்க்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் கூட இவங்க உயிரை ரசிகர்களாக ஒரு உயிரா கூட இவங்க மதிக்கலை அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். அந்த வக்கீல் பேசுறாரு, ஆதவ் அர்ஜுனோட வக்கீல்,
அவங்க உண்மையான இத்தனை பேர் இறந்து போனாங்களா அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை எல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே இன்னைக்கு ஏற்படுத்தி சொல்லியுள்ளார். அவைகளுக்கெல்லாம் உரிய பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பிணத்துல 41 பிணம் தான் அப்படின்றத எப்படி எடுத்தீங்க? ஏற்கனவே அரசாங்க மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மார்ச்சில் இருக்கக்கூடிய பிணங்களை எல்லாம் நீங்க எங்க கணக்குல சேர்க்கறீங்களா அப்படின்றாரு. பட்டியலை காட்டுறேன் பாருங்க, 40 பேர் இறந்த அந்த பட்டியலை நான் எடுத்து அதை காமிக்கிறேன் பாருங்க.
இதுல பேரு, ஊரு, வயசுல இருந்து எல்லாத்தையும் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி இப்படி வெளியிட முடியுமா? யாரோ ஒரு பணத்தை அப்படி சொல்லி காட்ட முடியுமா? அந்த ஊர்ல அந்த அந்த பணத்திற்கு உரிய பொறுப்பாளர்கள் வந்து கேட்க மாட்டாங்களா? எப்படி ஏன் வந்து என்னுடைய சொந்தக்காரன் இறந்து போன உடலை விஜய்க்கு இறந்த உடலா நீ எப்படியா கொடுக்க போச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போட மாட்டாங்களா? அப்போ எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்டத்தனம் பாருங்க. தன்னுடைய ரசிகர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, தன்னுடைய கட்சி தொண்டர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த மரணத்தை கூட அக்செப்ட் பண்ற அந்த மனநிலை உங்களுக்கு இல்லை பாருங்க. யாரோ ஒரு உடலை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கேடுகட்டத்தனமான அயோக்கியத்தனமான பேச்சுகள். எப்படி சாயந்தரத்துல நீங்க வந்துட்டு உடல் கூராய்வு பண்ணலாம், அனுமதியே கிடையாதுங்கன்றாங்க. 6 மணிக்கு மேலேயும் உடல் கூராய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 2015ஆம் ஆண்டே தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை கொடுத்துருக்குறாங்க. 2021 ஒன்றிய அரசே நீ 6 மணிக்கு மேல உடல் கூராய்வு பண்ணலாம், ரேப் கேஸா இருந்தா கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே சுற்றறிக்கை ஏற்கனவே கொடுத்தாச்சு. இதுவுமே தெரியாம ஒரு தற்கூரி வழக்கறிஞராக தவெகவுடைய வழக்கறிஞர் இருக்கிறார். தொண்டர்களும் தற்குறியா இருக்கிறாங்க, தலைவனும் தற்குறியா இருக்கிறாங்க, இரண்டாம் கட்ட தலைவரும் தற்குறியா இருக்கிறாங்க, வக்கீலும் தற்குறியா இருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்த மாட்டேன் இப்படி பேசும்போது. ஆனா என்னால இதெல்லாம் பொறுத்துக்கிற முடியலங்க. ஒரு 40 பேர் இறந்த இடத்துக்கு போய் பார்க்கல, தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனுப்பி வைக்கல, கட்சியினர் அனுப்பி வைக்கல, இவரும் தன்னுடைய மன உளைச்சலை மறுநாளே வெளிப்படுத்தலை, எதுவுமே பண்ணல, வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அரசாங்கம். உடனே வந்து senthil balaji போறாரு, நள்ளிரவுல முதலமைச்சர் போய் இறங்குறாரு. இன்னைக்கு இந்த சம்பவத்தை வச்சு DGP, ADGP, health secretary, Tamil Nadu அரசுடைய செய்தி தொடர்பாளர் கூடிய அமுதா ஐஏஎஸ் எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து என்ன நடந்துச்சுன்னு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை டாக்டர்ஸ் அங்க இருக்கக்கூடிய கரூரை சுத்தி இருக்க திண்டுக்கல், திருச்சி, மதுரையிலேருந்து அத்தனை டாக்டர்ஸ் அவரை வச்சு விடிய விடிய சிகிச்சை கொடுத்து உடல் கூராய்வு பண்ணி அவ்வளவு பேர் உழைப்பை கொடுத்துருக்குறாங்க. எதையுமே கிஞ்சித்தும் கருதலை. எல்லாரும் இப்படி உழைச்சவங்களை கொச்சைப்படுத்துற மாதிரி இது ஒரு சதி அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் பாருங்களேன். இதெல்லாம் தலைவருக்கான எந்த தகுதியும் எதுவுமே இல்லாத ஒரு நபர் தான் இந்த விஜய். இவர் சொல்றாருல, என்னைய கூட இதாக பண்ணிக்கோங்க, தொண்டர்களை விட்டுருங்கன்னு. மதியம் என்னங்க பண்ணீங்க? கைவிட்டீங்களா இல்லையா? புஸ்ஸி ஆனந்து போய் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் பண்றாரு. நிர்மல்குமாருக்கு முன்ஜாமீன் மனுவை தாக்கல் பண்றாங்க. ஏன் மதியழகனுக்கு தாக்கல் பண்ணல? அவர் உங்க மாவட்ட செயலாளர் தானே, உங்களை நம்பி தானே கூட்டத்தை கூட்டினாரு, அவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாருல, அவரை கைவிட்டீங்களே, அவருடைய மனைவி இன்னைக்கு கதறாங்களே, உங்க தொண்டர்களை நீங்க கைவிட மாட்டீங்க அப்படின்னா முதல் ஆளாக மதியழகனுக்கு நீங்க வந்து ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கணுமா இல்லையா? முன்ஜாமீன் கேட்டிருக்கணுமா இல்லையா? அவரை மட்டும் கலட்டி விட்டுட்டு உங்க கூட இருக்கக்கூடிய மாநில நிர்வாகியை மட்டும் காப்பாத்துறீங்க அப்படின்னா ஒரு மாவட்ட நிர்வாகிக்கு இந்த கதினா கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய ரசிகர்களுடைய கதி என்ன? கரூரை இன்னைக்கு சாட்சி அமைஞ்சிருச்சு. கரூர்ல இவர் சொல்றாரு, அந்த மக்கள் பேசுற உண்மையெல்லாம் கடவுளே வந்து சொல்ற மாதிரி இருக்கா. உங்க முன்னாடி இறந்து போனாங்க, உங்க முன்னாடி தான் ஆம்புலன்ஸை கூட்டிட்டு போறாங்க, நீங்க பேசுறதுக்கு முன்னாடியே மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய பவுன்சர் சொல்றாரு. அதன் பின்பு தான் ஆம்புலன்ஸை வர சொல்றீங்க. ஆம்புலன்ஸை உங்க கட்சி கொடி இருக்கு அப்படின்னுடைய அதை சிரிச்சுக்கிட்டே என்னப்பா ஆம்புலன்ஸ் கொடி இருக்குன்றீங்க, மயக்கம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஜெட் பிரிவு பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இந்தி போலீஸ் ஆபீசர் அவர் வந்து சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? இருங்க பேசலாமா, கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பேசுறீங்க, பாட்டு பாடுறீங்க. பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லி இவர் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அங்க பல பேர் மயங்கி விழுந்துகிட்டு இருக்கான். நிறைய பேர் இறந்து போயிட்டான். ஒரு 2 வயசு பிள்ளையோட வாய் கிழிஞ்சிருக்கு, ஏறி மிதிச்சிருக்கானுங்க. எந்த ஒரு அடிப்படை அறிவுமே இல்லை, ஏறி மிதிச்சுக்கிட்டு விஜயை பார்க்கணும். அப்படி என்ன வெறி அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். தமிழ்நாட்டுடைய பெற்றோர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, இப்ப விஜய் சொல்லிட்டார்ல, நான் இன்னும் வீறு கொண்டு வருவேன், நான் என்னை தடுக்க முடியாத பலமா வருவேன் அப்படின்னு நான் பலி கேட்க போறாரு. இன்னும் உங்களுடைய பிள்ளையை பலி கொடுத்துறாதீங்க. நீங்க வந்து விஜய் கூட்டத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்றானா பழுக்க கம்பியை காய்ச்சி காலில் வந்து இழுத்துருங்கன்றேன். உயிர் போவதை விட 2 நாள் வந்து பழுக்க காய்ச்சிற அந்த வலியை பொறுத்துக்கிறலாம்ல. உங்களுடைய பிள்ளைகளை தயவு செஞ்சு விட்டுறாங்க, பொய் சொல்லிட்டு போவான், விட்டுறவே விட்டுறாதீங்க. இவர் உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் இல்லை. இவருக்கு கட்சி கட்டமைப்பு இல்லை. இவர் கோர்ட்ல என்ன சொல்றாரு? என் கட்சிக்காரனை நான் காப்பாற்றலாம், பொதுமக்களை நான் எப்படி காப்பாற்ற முடியுன்றாரு. இவரை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு இதுதான் நடக்கும். கோர்ட்லேயே வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. இவர் உண்மையிலே நல்லவரா இருந்தார்னா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவு போட்டார்ல காலையில, வன்முறையை தூண்டக்கூடிய வகையில நேபாளத்துல, இலங்கையில, பங்களாதேஷ்ல எப்படி ஒரு புரட்சியை பண்ணாங்களோ அதே மாதிரி புரட்சியை இளைஞர்கள் பண்ணணும், அப்பதான் ஆட்சி அதிகாரத்திற்கு அடித்தளம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டாரா இல்லையா? பயந்து போய் டெலிட் பண்ணாரா இல்லையா? ஆதவ் அர்ஜுனா மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஆதவ் அர்ஜுனா பண்ணது தப்பு, அவரை இடைநீக்கம் பண்றேன், சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணீங்களா? சஸ்பெண்டை விடுங்க, கண்டனம் தெரிவிச்சீங்களா? ஒரு கட்சி தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர் தானே அவரு, இப்படிப்பட்ட வார்த்தையை தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்டி விட பாக்குறாரு, எல்லாத்தையும் கொளுத்துங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அவர்கிட்ட நீங்க என்னங்க பேசியிருக்கணும்? இது பேசுறது தப்புங்க, இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சீங்களாங்க? தெரிவிக்கவே இல்லையே, ஒரு அறிக்கை வெளிவரலையே. அப்போ தன்னுடைய தொண்டர்களை மட்டுமல்ல, கட்சி தலைவர்களையுமே இரண்டாம் கட்ட தலைவர்களையுமே இவர் எதையும் தடுக்க மாட்டார். யார் எப்படி போனா எனக்கு என்ன, நான் வருவேன், பேசுவேன், எனக்கு மாசா கூட்டத்தை காமிக்கணும், செந்தில் பாலாஜியை விட எனக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கணும், 30 விழாவை நடத்தினா 30 பேரை நடத்தினான்னு சொன்னதுன்னா என்ன அர்த்தம்? அதை விட அதிகமான கூட்டத்தை நான் காட்டுறேன் பாரு அப்படின்ற மனநிலையில் தான் இவர் வேண்டுமென்றே ஜன்னல் சட்டரை மூடி லைட்டை ஆஃப் பண்ணி இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான ஒரு விஷயத்தை பண்ணி இன்னைக்கு மக்கள் மன்றத்தை இவ்வளவு கூட்டத்தை திரட்டி மூச்சு திணற வச்சு ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி சாகடிச்சு மரத்து மேலே ஏறுறான்ல, ஒரே ஒரு வார்த்தை விஜய் சொல்லலாம்லங்க, ஏன் மரத்து மேலே ஏறுறீங்க, ஏறாதீங்க, இறங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்லங்க. மேலே வந்து ஷெட்டு மேலே ஏறாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம்லங்க. கர்ப்பிணிகள் கூட்டிகிட்டு வராதீங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதீங்கன்னு சொல்லலாம்லங்க. பஸ்ஸு மேலே ஏறி நிற்கிறாருல, எல்லாரும் தெரிவாங்கல்ல, குழந்தைகளெல்லாம் ஏங்க கூட்டிகிட்டு வர்றீங்க, நான் எத்தனோடங்க சொல்றது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாரா? இல்லவே இல்லையே. மயங்கி விழுந்தாலும் பரவாயில்ல, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடிட்டு போனவர் தான் இந்த விஜய். அயோக்கியத்தனமான செயல், தமிழ்நாட்டு வரலாற்றில் எந்த ஒரு கட்சி தலைவருமே செய்யாத ஒரு செயல். இப்படிப்பட்ட ஒரு செயலை இவர் செஞ்சுட்டு மன்னிப்பும் கேட்க மாட்டாராம், பொறுப்பும் ஏற்க மாட்டாராம். போய் குற்றத்தை மக்களை பாதுகாக்க போராடிய உயிரை காப்பாற்றிய முதலமைச்சர் மீதும் senthil balaji மீதும் போடுவாராம். இப்படிப்பட்ட நபரை விட்டு வைக்கவே கூடாதுங்க. எஃப்ஐஆர் போடணும். இவர் மேலதான் எஃப்ஐஆர் முதல்ல போடணும். புஸ்ஸி ஆனந்த் மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க. ரேவந்த் ரெட்டி எப்படி அல்லு அர்ஜுனனே ஒரு சினிமா தேட்டரில் தள்ளுமுள்ள ஒருத்தர் இறந்தாங்க அப்படின்றக்காக அல்லு அர்ஜுனுக்கு கைது பண்ண உடனேயே அங்கே தெலுங்கானால வந்து அல்லு அர்ஜுனுக்காக வந்து நின்னாங்கல்ல, பேசினாங்கல்ல. அப்போ இவர் என்னங்க சொன்னார் ரேவந்த் ரெட்டி? ஏன் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு வந்து குடும்பம் இல்லையா, கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன, அவங்க உற்றார் உறவினர் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒட்டுமொத்த தெலுங்கானா சமூகமும் ரேவந்த் ரெட்டி பக்கம் நின்றுச்சுங்க. அதே மாதிரி தான் இந்த நபரை கைது பண்ணணும். இவர் சொல்றாருல பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லி, இவருக்கு அரசியல்னா என்ன அப்படின்ற மெச்சூரிட்டியை கற்றுக் கொடுக்கணும்னா இவர் ஒரு 14 நாள் ரிமாண்ட்ல இருந்தால் மட்டும்தான் முடியும். 14 நாள் இவரை ஜெயிலில் நீங்கள் அடைங்க. அதன் பின்பு தன்னால ஆகா இதுதான் அரசியலா, நாம கண்டிப்பா ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னா போகக்கூடாது அப்படின்னா மக்களை வழி நடத்தணும், தப்பா போயிடக்கூடாது, தப்பா போச்சுன்னா மறுபடியும் நம்மளை ஜெயிலில் அடைச்சிருவாங்க அப்படின்ற அக்கறை முதல்ல இவருக்கு வரும். துளி அளவு கூட அக்கறை இல்லை. ஒரு ரெக்கார்ட் பண்ணப்பட்ட வீடியோ, லைவ் வீடியோ கூட கிடையாது. அப்படியே அமைதியாக பேச, கருப்பு சட்டை போட்டு அமைதியாக பேசினா நீங்கள் சோகமாக இருக்கீங்கன்னு அர்த்தமா? எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம். நீதிபதியே அவ்வளவு தெளிவாக கேட்கிறாரு, எப்போ கூட்டம் கூடுதுன்னு தெரியுது, இவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்னு தெரியுது, பிரச்சாரத்தை ஏன் நிப்பாட்டலை? ஏன் விஜய்க்கு இதை முன்னாடி ஏன் சொல்லவே இல்லை? விஜய்க்கு அப்போ தெரியுமா? eps க்கு அரசியல் கூட்டம் தான் வரும், மக்கள் வந்து பெருசாக வரமாட்டாங்க, உங்களுக்கு டாப் ஸ்டார், குழந்தைகள்லேருந்து எல்லாரும் வருவாங்கன்னு தெரியும்ல, ஏன் இப்படி குறுகலான இடத்த நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டாங்க. ஒரு பதிலும் இல்லையே. கோர்ட்டில் வெளிவிதுங்கி நின்னாங்க இந்த விஜய் தரப்பு. அப்போ வெறுமன கான்ஸ்பிரசி தியரி, senthil balaji ஏதோ சதி பண்ணி விட்டார், karur மட்டும் ஏன் நடக்கிறது, ஸ்டாலின் அவர்களே பழி வாங்காதீங்க, இது போன்ற கான்ஸ்பிரசி தியரியை கிரியேட் பண்ணுறதுனால உங்களை நீங்களை காப்பாற்றிக்கிறலாங்க. 40 பேர் இறந்து போனானே, அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? அந்த குடும்பத்துக்கு இதனால் ஏதாவது ஒரு பயன் இருக்கா? குறைஞ்சபட்சம் ஒரு மன்னிப்பு பரவாயில்ல, அவர் என்னங்க பண்ணுவார், கூட்டம் வந்துருச்சு, எங்கள் பிள்ளைங்க மேலே தப்பு இருக்குது, இப்படி கூட்டத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு போயிடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். அந்த மன்னிப்பு கூட, அந்த பொறுப்பேற்பது கூட உங்களுக்கு இல்லை அப்படின்னா அப்பயும் நான் பழி தான் போடுவேன், அப்பயும் கான்ஸ்பிரசி தியரி தான் போடுவேன், அப்பயும் என்னை தான் நான் காப்பாற்றிக்கிறவேன், அதுவும் 3 நாள் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு பேசுறீங்கன்னா தயவு செய்து அரசியலுக்கு நீங்கள் வராதீங்க. உங்களுடைய சினிமா ரசிகர்களை ரோஹிணி தேட்டரில் உடைச்சான்ல, அப்பயும் நீங்கள் வாய் திறக்கலை. இங்கே கூட்டத்தில் கூடக்கூடிய எல்லா கூட்டத்துலையும் சேரை உடைக்கிறதுலேருந்து, பேரிகேட்டை உடைக்கிறதுலேருந்து, சென்ட்ரி மீடியனை உடைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் பண்ணும்போது கூட நீங்கள் வாய் திறக்க மாட்டீங்க, எதுக்குமே நீங்கள் வாய் திறக்க மாட்டீங்க. அப்படின்றப்போ உங்களால் ஏற்படக்கூடிய மரணங்களுக்கும் வாய் திறக்க மாட்டீங்க அப்படின்றத காட்டிட்டீங்க. இனியும் இவரை நம்பி தமிழ் சமூக இளைஞர்கள் தயவு செய்து உங்களுடைய பொழப்பை கெடுத்துறாங்க. இன்னைக்கு 3 பேர் கைது பண்ண உடனே ஒட்டுமொத்த தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் அத்தனை பேர் வீடியோக்களை அழிக்கிறீங்களே, ஏன்? பயம் இருக்குல்ல, உங்களால் தாங்க முடியாதுன்றது தெரியுதுல, உங்கள் வீட்டுக்கு தெரியாம தான் நீங்கள் இதை பண்ணுறதுனால தானே அழிக்கிறீங்க, உங்களால் போலீஸை ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு தெரியுதுல, உங்கள் தலைவராலே முடியலை, உங்களால் உங்களை காப்பாற்ற வரமாட்டார். மதியலனை காப்பாற்றாதவர் உங்களை காப்பாற்ற அவர் வரமாட்டார். உங்களை பார்ப்பதற்கு கூட நேரில் அவர் வரலை. நீங்கள் ஹாஸ்பிட்டல் விடுங்க, குடும்பத்தை சந்திச்சு ஆறுதலை சொல்லியிருக்கலாம்னா அதையும் செய்யலை. அப்படின்றப்போ இவரை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சைக்கோ மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இவரை இன்னைக்கு பொதுமக்கள் பார்த்துட்டாங்க இந்த வீடியோ மூலமாக அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.